எப்படி செய்யறாங்கன்னு நீங்க சொல்லும்போது எனக்கு வலிக்காது.
வணக்கம், welcome to keeripulla channel. இப்படி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இருட்டில் நின்று பேசுகிறேன்னா சரி பரவாயில்ல, இது ஒரு கான்செப்டாக வச்சுக்கோங்க. ஒரு டார்க்கஸ்ட் வீடியோன்னு சொல்லலாம். டார்க்கஸ்ட்டாக நீங்கள் நினைக்கிற எயிட்டீன் ப்ளஸ்லாம் கிடையாது. ஆக்சுவலாக கரண்ட் இல்லை, வேறு வழி இல்லை, எனக்கு வந்து டைமும் இல்லை, நான் வீடியோ பேசியே ஆகணும் சுச்சுவேஷன். ஸோ அதனால் என் mobile flash mobile I mean இன்னொரு மொபைலில் ஃப்ளாஷ் லைட் யூஸ் பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் கண்டென்ட் உங்களுக்கு கிளியராக நான் சூப்பராக என்ன சொல்லணுமோ அதை டெலிவரி பண்ணிடுவேன். பார்க்குற அத்தனை பேரும் தயவுசெய்து ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு வழி இல்லை, இதுக்கப்புறம் நான் எஃபோர்ட் போட்டு பேசி தான் ஆகணும். அதனால் வந்துட்டு ப்ளீஸ் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி இல்லை, நான் பேசுகிற கண்டென்ட் பற்றி, ஓகேவா? பிக்பாஸ் சொல்கிற மாதிரி கான்டென்ட், ஓகேவா? ஏன் நடந்துருக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ பிக் பாஸ்ல இந்த டாஸ்க் இந்த வீக் வந்துட்டு அற்புதமான வீக், அற்புதமான டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஃபன்னாகவும் சூப்பராக உங்களோட எஃபர்ட்ஸ், ஐ மீன் உங்களோட ஆக்டிங் ஸ்கில், இது எல்லாத்தையும் கொடுக்குற ஒரு டாஸ்க். உங்களோட இன்னொரு பரிமாணத்தை ஒரு காட்டுற டாஸ்க்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓல்டு மூவிஸ் நியூ மூவிஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஜான்ரா அழகாக கையாண்டு அழகாக நடிப்ப திறமையை வெளிப்படுத்தலாம். அதை எப்படி நெக்லஸ் எப்படி வந்து எடுக்கிறது, எப்படி டைவர்ட் பண்ணி அதை எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் பண்ணலாம். பட் அது எதுவுமே பண்ணாம ரெண்டே ரெண்டு பேர்னால இந்த ஷோவுக்கு பெரிய ஒரு பேர், ஐ மீன் ஒரு டேமேஜ் வந்து ஆயிட்டு இருக்கு. பிக்பாஸ் மேலே வெறுப்பு, பிக் பாஸே கடுப்பாயி நான் போறேன்னா அந்த பிக் பாஸை விட்டு அப்படிங்கிற அளவுக்கு வெறுப்பேற்றிருக்காங்கன்னா அது kamurdhin அண்ட் பார்வதி சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு ஃபேன்ஸ் வந்துட்டு தயவு செய்து முட்டு கொடுக்காதீங்க, தயவு செய்து முட்டு கொடுக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்துலயாச்சும் அட்லீஸ்ட் யூனிட்டியா ஆமா ப்ரோ இவங்க பண்றது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டாச்சும் கமெண்ட்டை போடுங்கன்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு தேர்ட் டைம் I think இன்னைக்கு மட்டுமே நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் வந்து அவங்க அந்த மைக் ஆஃப் பண்ணிட்டு அப்படி என்ன பேசுறீங்க எனக்கு புரியல. அப்படி என்ன உங்களுக்கு முத்தி பேச்சா, உங்களுக்கு ஆச்சு அப்படி முத்தி பேச்சா கேட்குறேன். இந்த ஒரு ஷோ தானே, அந்த ஷோக்களை எப்படி ரியாக்ட் பண்ணணும், அந்த ஷோல எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படி திங்க் பண்றது இல்லை. இல்லை இது எப்படி கீழே கொண்டு போகணும், இது எவ்வளவு புதைக்கணும், இது எப்படிப்பட்ட ஷோடா. இங்கேருந்து எவ்வளவு பெரிய பெரிய ஸ்டார்ஸ் வெளில போயிருக்காங்க. ஹரிஷ் கல்யாண், கவின், ஆரோ வந்துட்டு ஏகே படத்துல வில், இதெல்லாம் எப்படி கிடைக்குது? அவ்வளவு எஃபர்ட் உள்ள போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு ஃபன் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு டாஸ்க் ப்ளே பண்ணிருக்காங்க, தன்னோட என்னோட அவங்களோட ஸ்கில்ல வெளில கொண்டு வந்திருக்காங்க. இதான் உங்க ஸ்கில்லா? மைக்கை மறைச்சிட்டு உங்களுக்குள்ள லவ் பண்றதா ஸ்கில்லா? இல்ல வந்துட்டு நீங்க வந்து வெளில போய் மேரேஜ் பண்ணிக்கிறதும் நீங்க வந்துட்டு ஸ்மோக்கிங் ரூம்ல பேசுறது இதான் ஸ்கில்லா? உங்க டேலண்ட் இதானா? I don't know. நீங்க என்ன நினைச்சிருந்த ஷோக்குள்ள வந்திருக்கீங்க, இது என்னன்னு நீங்க பாக்குறீங்க? எனக்கு ஆக்சுவலா ஷோ இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இது வந்துட்டு இது வந்துட்டு இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மனுஷனை வந்துட்டு இதுக்குள்ள போனா அவன் சான்ஸ் இல்லாம தவிச்சிட்டு இருக்கான். ரொம்ப ஒரு அந்த இதே டிவி சேனல்ஸ்ல வந்துட்டு ப- பல வருடமா வந்துட்டு இது எப்ப கிடைக்கும், சான்ஸ் எப்ப கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அசிமெல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி ஆறாம் சீசன் உள்ள போனாரு. அது அதனாலதான் பிக்பாஸ் மேலையும் அந்த ஷோ மேலையும் மதிப்பு கொடுத்து கண்டென்ட் கொடுத்தாரு, கேம் விளாண்டாரு, அவ்வளவு விஷயம் பண்ணாங்க. இது மாதிரி எல்லாரும் பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு அப்படின்னா புடுங்குற வேலை இந்த கண்டென்ட் கொடுக்கறத விட்டுட்டு மைக் ஆஃப் பண்ணி தான் நீங்க புடுங்கணுமா? ஏன்னா புரியல. பாகிஸ்தான்ல பாம்பு வைக்க போறீங்களா? நான் மைக் ஆஃப் பண்ணிட்டு நீங்க திட்ட திட்டுறீங்க. எப்பா மத்தவங்களுக்கு எப்படியோ இந்த ஷோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ஷோ வந்துட்டு நான் ரொம்ப என்னோட கனெக்ட் பண்ணி பாக்குறேன். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இதுல இருக்கு. இங்கேருந்து வெளில போனால் எவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் இருக்கு, எவ்வளோ வந்துட்டு மூவி சான்சஸ் கிடைக்கும், எவ்வளோ வந்துட்டு அடுத்த web series whatever it is, இங்கேருந்து ஒரு சான்ஸ் கிடைக்குதுல, சும்மா வராது தானே இது. உங்களுக்கு ஏசி ரூம் கொடுத்து, உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து, உங்களுக்கு நல்ல சேஃப் செக்யூரிட்டி எல்லாம் இருந்து, அத்தனை கேமரா இருந்து, உங்களுக்கு வீக்லி வீக்லி உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஸ்டார் வந்து உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி பண்ணுறதும், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உங்களுக்கு லைவ்ல காட்டுறதும், எனி டைம் லைம் லைட்ல இருக்கிறதும், இவ்வளவுதான் கொடுத்து உங்களுக்கு வந்துட்டு கண்டென்ட் பண்ண உங்களுக்கு எனக்கு புரியல. கண்டென்ட்டா விடுங்கடா, சொல்ற ரூல்ஸ் கூட ஃபாலோ பண்ணி என்னடா அர்த்தம்? எனக்கு புரியல. ஏன் நான் சீரியஸா எனக்கு பயங்கர இரிட்டேட் ஆகுது. ரெண்டு பேர்னால இந்த ஷோ பயங்கரமா, ஏற்கனவே திவா ஷோ ஸ்பாய்லர், இப்போ இந்த ரெண்டு சேர்ந்துச்சு. பார்வதி வந்து பார்வதி தான் ஷோ ரன்னர் புட்டுங்கன்னுச்சு. டென்ஷன் ஆயிரும் நான். இனிமே வந்துட்டு ஷோ ரன்னர் மயிருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் செம்ம காண்டாயிரும். நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம என்னடா அப்புறம் ஷோ ரன்னர் என்ன பேசுறேன்னு இப்ப நம்மளுக்கு தெரியும். பத்து நிமிஷத்துல என்ன பிளான் வேணாலும் பண்ணலாம். கேமுக்காக நீங்க எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவீங்களா? பத்து நிமிஷம் மைக் ஆஃப் பண்ணிட்டு ஓகே இவனை இப்படி டேக்கிள் பண்ணலாம், இவனை நான் ஏமாத்துறேன், நான் இந்த லவ் கனெக்ட் பண்றேன், நீ என்ன லவ் பண்ற மாதிரி பண்ணு, நான் உன்னை லவ் பண்ற மாதிரி பண்றேன், இவளை நம்மளை தூக்கலாம், இவளை வச்சு என்ன எச்ச கேம் மாறுறீங்க? எதை வச்சு கண்டுபிடிப்பானுங்க? நீ மைக் ஆஃப் பண்ணிட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும், கேமரா வச்சுட்டு நீ என்ன பேசுறீங்க எந்த ஆடியோ பில் இல்லாம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? காரணம் வந்துச்சு. ஆ எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்? இது ஃபேரான விஷயமா? மத்தவனுக்கு அது ஃபேரான விஷயமா? அவன் என்ன இதை வச்சுட்டு வந்து பண்ணிருப்பான். ஓகே நம்ம இப்படி ஒண்ணு பண்ணா நம்மளுக்கு வெளில ஒண்ணு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் உசுரை விட்டு எஃபர்ட் போட்டு அப்படி நடிச்சிட்டு இருக்கான். குணா கமல் கேரக்டர் போட்டு அவன் கேரக்டர் அவன் பண்ற விஷயம்லாம் ரெண்டு நிமிஷம் தான் வருது. உங்களை மாதிரி தற்கூரிங்க பண்றதுனால அவனோட sabarinathan பண்ற கண்டென்ட்லாம் ஒரு நிமிஷம் தான் வருது ஹாட் ஸ்டார்ல எபிசோட்ல. என்ன மயிருக்கு அதெல்லாம் ஒரு ஒரு நிமிஷத்துல போடுறீங்க நீங்க? இவனுக்கு பண்றதை போடணுமா? இவனுக்கு கத்துக்கிறதும் இவனுக்கு சண்டை போடுறதும் இவனுக்கு மைக்கை மறைச்சு போறது மட்டும் தான் உங்களுக்கு எபிசோட போடுவீங்களா? இதுதான் டிஆர்பியா? அப்ப எப்படி ரியல் டேலண்ட் வெளில வரும்? எது டேலண்ட் இங்க? நைட் நைட் இவங்க ரெண்டு பேரும் மடியில மாத்தி மாத்தி படைச்சு காய்ச்சி உரசிக்கிறதா உங்களுக்கு கண்டென்டா? இவன் அவன் இடுப்புல கையை விட்டு நோண்டுறதும் திருப்ப வந்துட்டு அவன் அவன் வந்துட்டு ஓகே அவன் மேலா இருக்கட்டும், பட் போட்டு கேரக்டர் என்ன உமன், நீ எங்க கை வைக்கிற பார்வதி? நீங்க பார்வதி எங்க கை வைக்கிறாங்க? அவ வைக்கலாமா அந்த இடத்துல எல்லாம்? அப்புறம் நீ வந்துட்டு இந்த கேரக்டர் பொறுக்க எனக்கு அவனை பார்த்தா மூடு கூட வர மாட்டேங்குது. என்ன பேச்சு இதெல்லாம்? மூடு வர முடியாது என்ன அர்த்தம்? மூடுனா என்ன? மூடுனா என்ன? இங்க எல்லாம் லவ் பண்ண வந்தீங்களா? லஸ்ட்டு காட்ட வந்தீங்களா? லவ் தான் பண்றாங்க. என்ன லவ் மயிரா பண்றாங்க? மூடு வராது லவ்ல வருமா?
எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் ரொம்ப ஒஸ்ட், கேவலம் அதெல்லாம். எங்கேயாச்சும் biggboss இந்த அளவுக்கு டென்ஷன் ஆ அவரே சொல்றாருன்னா இத்தனை சீசன்லாம் இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி, இது மாதிரி எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் டைம். கேவலத்துல ஃபர்ஸ்ட் டைம், டாஸ்க் விளையாடுறதுல ஃபர்ஸ்ட் டைம், ஒருத்தனை ஒருத்தனை வந்து அடிச்சுக்கிறதுல ஃபர்ஸ்ட் டைம், ஒருத்தர் ஒருத்தர் பேக் ஃபைட் பண்றதுல ஃபர்ஸ்ட் டைம். கேவலமா கேவலமா ஒருத்தர் ஒருத்தர் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஒரு லவ் கண்டென்ட் பண்றது ஃபர்ஸ்ட் டைம், மைக்கை மறைச்சிக்கிட்டு ரொம்ப நேரத்துக்கு பேசுறது ஃபர்ஸ்ட் டைம். இந்த மாதிரி எல்லாத்துலயும் எவ்வளவு கேவலத்துலயும் எல்லா கேவலத்துலயும் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த இந்த சீசன் மட்டும்தான். கொழுப்பே வேற ஒன்றும் கிடையாது. ஒழுங்கா ஸ்டடி பண்ணி ஃபில்டர் பண்ணி ஓகேவா, இவன் தேருமா தேர மாட்டான்னு ஒரு பத்து நாள் இவங்க தனியா போட்டு உள்ள தூக்கி போட்டுருந்தாங்கன்னா இவங்க கரெக்டா பண்ணிருப்பானுங்க. நீ அந்த கண்டென்ட் வந்து கரெக்டா பண்ணாதான், நீ டாஸ்க் ஒழுங்கா பண்ணினாதான் உனக்கு சம்பளம்னு சொல்லி சைன் பண்ணி கான்ட்ராக்ட் உள்ள அனுப்பிடுங்க. அவன் ஒழுங்கா விளையாடுவான். இது என்ன எனக்கு புரியல. அவன் வாய்ப்பு இல்லாம தெரு தெருவா அலையிறான், அவ்வளவு விஷயத்தை எஃபர்ட் போடுறான். உங்களுக்கு வந்து கிடைச்சோன்னா அதை இஷ்டம் இதுக்கு பண்றது நீங்க. சாரி, நான் இதுல நிறைய கெட்ட ஐ மீன் யார் அதான் பேசியிருப்பேன், அதை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தோன்னே எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நான் வச்சு இவங்களை செய்யணும்னு தான் வந்தேனே நான். ஒரு லிமிட்டு வேணாங்க. விளா ஒரு எந்தெந்த விஷயத்துல விளையாடணும்னு சொல்லிட்டு டாஸ்க்ல விளையாட துப்பு இல்லை, இல்ல இதுல விளையாடுறாங்களாம். துப்பிங்க நான் மேல பார்த்து நீங்களே. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கு வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் அடுத்தடுத்து வரிசையா இருக்கு, நான் பண்ணணும், ஒவ்வொரு கண்டென்ட் இருக்கு, நான் பேசுறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பை.